அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, எமது வாராந்த வகுப்பினூடாக நாங்கள் பல முக்கியமான பாடங்களை படித்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைய முதலாவது பாடமாக மனாகிபு சஹாபா, சஹாபாக்களின் சிறப்புகள் என்ற தலைப்பில் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகள் சம்பந்தமாக வருகின்ற ஹதீஸுகள், அதுவும் சஹீஹுல் புகாரியில் வருகின்ற ஹதீஸுகளை நாங்கள் படித்து வருகிறோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகின்ற ஹதீஸ் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பு சம்பந்தமாக வருகின்ற ஹதீஸில் கடைசி ஹதீஸாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஹதீஸை உஸ்மான் சொல்லக்கூடிய ஒரு தாபி அறிவிக்கிறார். இவர் இப்னு மௌஹப். அப்ப இவர் ஒரு தாபி. இவர் அறிவிக்கக்கூடிய செய்தி, ஜா ரஜுலுன் மின் அஹ்லி மிஸ்ர் ஹஜ்ஜல் பைத். ஒருவர் வருகிறார், அவர் எகிப்தை சேர்ந்தவர், அவர் ஹஜ் செய்கிறார். ஃபரஆ கௌமன் ஜுலூசன், ஹஜ்ஜை முடித்துவிட்டு பார்க்கிறாரு, ஒரு கூட்டம் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஃபகால மன் ஹா உலாயில் கௌம், அப்ப இந்த கூட்டம் யார் அப்படின்னு இவர் கேட்கிறார். அப்ப ஹஜ்ஜை முடிச்சுட்டு வாராரு, ஒரு இடத்துல ஒரு கூட்டமா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த கூட்டத்தை பார்த்து கேட்கிறாரு, இவங்க யாரு, இந்த கூட்டம் யாருன்னு கேட்கிறார். அப்ப அதுக்கு அவங்க சொல்ற, அங்க இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு ஹா உலாய் குரைஷ், இது யார் இவங்க, குறைஷிகள் உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதுக்கு அந்த மனிதர் கேட்கிறாரு, ஃபமனி ஷேஹு ஃபீஹிம், அதுல மூத்த ஆலிம் யாருன்னு கேட்கிறார், மூத்த அறிஞர் யாரு அப்படின்னு அந்த மனிதர் கேட்கிறார். யார், எந்த மனிதர்? எந்த மனிதர் கேட்கிறாரு? ஈஜிப்ட்ல இருந்து ஹஜ்ஜி செய்ய வந்தாரு தானே, அந்த மனிதர் கேட்கிறாரு. குறைஷிகள் அப்படின்னு சொன்ன நேரத்துல மனிஷேஹு ஃபீஹிம், அப்ப இதுல மூத்த ஆலிம்கள் யார் இருக்கிறா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவங்க சொன்னாங்க, அப்துல்லா இப்னு உமர். யார் இருக்கிறார்? அப்துல்லா இப்னு உமர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சொன்னத்தோடு இப்ப கால இப்னு உமர், இப்ப இவர் என்ன செய்யறாரு, இவர் கேட்கிறாரு. யார்கிட்ட கேட்கிறாரு? அப்துல்லா இப்னு உமர்கிட்ட கேட்கிறாரு. இப்னு உமரே, இன்னி சாயிலுக அன் ஷைஇன் ஃபஹத்திஸ்னி, நான் உங்கள்கிட்ட சில செய்திகளை நான் கேட்பேன், நீங்க என்ன செய்யணும், எனக்கு அதை சொல்லணும், என்னன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்கிறாரு. ஹல் தஅலம் அன்ன உஸ்மான் ஃபர்ர யௌம உஹுத், உஹுதுடைய யுத்தம் நடக்கின்ற அந்த வேளையில உஸ்மான் விரண்டோடினார், அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறார். அப்ப கால நஅம், யாரு சொன்னாங்க ஆமண்டு?
Abdullah ibn Umar. Abdullah ibn Umar என்ன சொல்றாங்க? ஆமா, நீங்க சொன்னது சரி அப்படின்றான். ஃபகால தஅலமு அன்னஹு தகய்யப அன் பத்ரின் வலம் யஷ்ஹத். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ரில் கலந்து கொள்ளாமல் இருந்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? பத்ருக்கு வரல என்று. அப்ப அதுக்கு அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க? கால நஅம், ஆமான்றாங்க. அதுக்கு பிறகு கேட்கிறாரு, தஅலமு அன்னஹு தகய்யப அன் பைஅத்தி ரிதுவான், பைஅத்துர் ரிதுவான் என்ற உடன்படிக்கை, ரிதுவான் என்ற உடன்படிக்கை, அதற்கும் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை என்பது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அப்துல்லா இப்னு உமர் என்ன சொல்றாரு? நஅம் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப இதெல்லாத்தையும் கேட்டதுக்கு பிறகு இவரோட கேள்விக்கெல்லாம் என்ன பதில் வந்துச்சு? நஅம், ஆமாம்ன்ற பதில் தான் வந்துச்சு. அப்ப இதை கேட்டுட்டு அந்த மனிதர் என்ன சொல்றாருண்டா, தான் கேட்ட செய்திகள் உண்மைதான் என்பதை அறிவிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் அக்பர்னு சொல்றார். சரியா? அல்லாஹ் அக்பர்னு சொல்றார். இப்ப அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், தஆல உபையின் லக், நீ சொன்னதெல்லாம் நடந்துச்சு தான், அது ஏன் நடந்துச்சு என்ற காரணங்களை நான் உனக்கு விளக்குறேன், நீ வான்னு சொல்றான். அவரை கூப்பிட்டு நீ சொன்னதெல்லாம் நடந்துச்சு தான், அது ஏன் நடந்துச்சுங்கிறத நான் உனக்கு விளக்கமாக சொல்லுகிறேன் வா என்று அவரை அழைக்கிறாங்க. அழைச்சிட்டு அவங்க சொல்றாங்க, அம்மா ஃபிராருஹு யௌம் உஹுத், உஹுதுடைய நாள்ல அவங்க ஓடுனாங்களே, விரண்டோடினார்கள் என்று சொன்னாயே, அது ஃபஅஷ்ஹது அன்னல்லாஹ அஃபா அன்ஹு வகஃபர லஹு, நான் சாட்சி சொல்கிறேன், நான் சாட்சியாக இருக்கிறேன், அல்லாஹு தாலா அவரை மன்னித்து விட்டான், அல்லாஹு தாலா அவருடைய பிழையை பொறுத்து விட்டான் என்பதற்கு நான் சாட்சியாக இருக்கிறேன் என்று இவர் சொல்கிறார். இப்ப நான் இப்ப ஹதீஸிட கருத்தை சொல்லிட்டு பின்னால் அதுக்குரிய விளக்கங்களை நாங்கள் பார்ப்போமா? சரி. அம்மா தகையுபுஹு அன் பத்ர், இப்ப பத்ருக்கு வரல அப்படின்னு சொன்னீங்களே, பத்ர் யுத்தத்துக்கு கலந்து கொள்ளலன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சீங்களே, அது ஏன் தெரியுமா? ஃபஇன்னஹு கானத் தஹ்தஹு பிந்து ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்களுக்கு கீழால யார் இருந்தாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகள் யாரு? ருக்கையா. இப்ப ருக்கையா வந்து அந்த நேரத்தில் நோய்வாய்ப்பட்டு இருந்தாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னாங்க, இன்னலக அஜ்ர ரஜுலின் மிம்மன் ஷஹித பத்ரன். இப்ப பத்ரில் கலந்து கொண்ட ஒருவருடைய நன்மை கூலி உங்களுக்கு இருக்குது அப்படின்னு யார் சொன்னாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாருக்கு சொன்னாங்க?
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. சரி, சொல்லிட்டு சொல்றாங்க, வஸஹ்மஹு, இப்ப யுத்தத்துல கலந்து கொண்டா யுத்தத்துல கிடைக்கக்கூடிய கனிமத் பொருட்கள் இருக்குது, அந்த பொருட்களுடைய பங்கும் உங்களுக்கு இருக்குதுன்னா, அப்ப முழுமையாக நீங்க கலந்து கொண்டவரை போன்று அப்படின்னு சொன்னாங்க. எங்கிறத யார் சொல்றாங்க? அப்துல்லா இப்னு உமர் அவருக்கு சொல்லி காட்டுறார். சரி, அம்மா தகையிபுஹு அன் பைஅத்தி ரிதுவான், பைஅத்து ரிதுவானுக்கு வராமல் விட்டாங்களே அது ஏன்னு கேட்டா, ஃபலவுக்கான், அதுக்கு சொல்றாங்க, ஃபலவுக்கான் அஹதுன் அஸ்ஸ பி பத்னி மக்கா, மக்காவின் பள்ளத்தாக்குல யாராவது உஸ்மானை விட கண்ணியமான சிறந்த ஒருவர் இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருப்பாங்க? அவரை அனுப்பியிருப்பாங்க. அந்த பள்ளத்தாக்குல உஸ்மானை விட சிறந்தவரும் கண்ணியமானவரும் யாருமே இருக்கல. அதனால யார் அனுப்புனாங்க? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பினார்கள். எங்க அனுப்புனாங்க? மக்காக்கு அனுப்புனாங்க. ஏன் அனுப்புனாங்க என்னங்கிறத பின்னால பார்ப்போம். சரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புனாங்க. வகானத் பைஅத்துர் ரிதுவான், இந்த பைஅத்துர் ரிதுவான் நடந்தது. பைஅத்துர் ரிதுவான் நடந்த பொழுது என்ன நடந்துச்சு? சரி, இப்ப பைஅத்துர் ரிதுவான் நடக்கின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க? அவங்களுடைய வலது கையை காட்டி இது எது உஸ்மான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இது உஸ்மானுடைய கை என்று சொன்னார்கள். அப்ப உஸ்மானுடைய கை என்று சொல்லி அவர்களுடைய இடது கையில் அதை அடித்தார்கள். அடித்து அதற்கு பின்னால் சஹாபாக்கள் என்ன செஞ்சார்கள்? அந்த கைகளுக்கு மேலால் அவர்களுடைய கைகளை வைத்தார்கள். எதற்காக வேண்டி? உடன்படிக்கைக்காக வேண்டி. சரி, இதுக்கெல்லாம் விளக்கம் சொன்னாங்களா இல்லையா? விளக்கம் சொன்னாங்க. சொல்லிட்டு அந்த மனிதர்கிட்ட சொல்றாங்க, இதுஹப் பிஹல் ஆன் மாக், இந்த செய்திகளோட நீ போ அப்படின்னா. சரி, இப்ப இந்த செய்தியை நீங்க பாத்தீங்கன்னா, இந்த குழப்பவாதிகள் இருக்கிறாங்க தானே, இந்த ஒரு சமுதாயத்தை, ஒரு சமூகத்தை, ஒரு நல்லா வாழக்கூடியவங்கள, மார்க்கத்தோடு இருக்கக்கூடியவங்களை, அல்லது மார்க்கத்தை சரியாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய மக்களை குழப்பறதுக்கு பாவிக்கக்கூடிய தந்திரோபாயம் இதுதான். அதாவது தவறென்று விளங்கக்கூடிய ஒரு பகுதியை மாத்திரம் எடுத்து சொல்றது, அது உள்ளுக்கு என்ன நடந்துச்சு, எதனால் அது நடந்துச்சு, என்ன காரணம், அதுக்குரிய தகுந்த காரணங்கள் எங்க, என்னென்ன நடந்துச்சு, அப்ப இவர் வந்து தவறில்லை என்பதற்குரிய காரணங்கள் என்ன, இவைகள் எதையுமே சொல்லாமல் விடுவது. அப்ப இதுல இந்த ஹதீஸ் நீங்க பாருங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது நிறைய குற்றச்சாட்டுகள் வைத்தார்கள். பொய்யான போலியான குற்றச்சாட்டுகளை யார் வைத்தது? முனாஃபிக்கள் வைத்தார்கள். இதனால என்ன நடந்துச்சுன்னு கேட்டால், இது கொஞ்சம் கொஞ்சமாக பரவி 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 கடைசி நேரம், அதாவது உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்படுவதற்கும் இதுவே காரணமாக அமைந்தது.
அமைந்ததா இல்லையா? அமைந்தது. எங்களுக்கு தெரியும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்ட வரலாறு நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கோம். சரி, இப்ப இதுல நீங்க பாருங்க, இதுல வந்து உஹத் யுத்தம் எப்ப நடந்துச்சு? ஹிஜ்ரி 3வது வருடம் என்ன செய்து உஹது யுத்தம் நடக்குது. அப்ப உஹது யுத்தம் நடக்கின்ற பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாத்திரமா ஓடுனாங்க? உஸ்மான் ரலியல்லாஹு மாத்திரம் ஓடல, எத்தனையோ சஹாபாக்களும் சேர்ந்தா ஓடுனாங்க. ஏண்டா இன்னைக்கு ஒன்றுமே செய்ய இயலாது. ஏண்டா அந்த நிலை குலைந்து போன ஒரு சிந்திப்பதற்கு யோசிப்பதற்கு ஒரு இடம் கிடைக்கல, அவங்களுக்கு சந்தர்ப்பம் ஒன்று கிடைக்கல. அப்ப அந்த ஒரு என்ன செய்யறன்னு தெரியாத ஒரு நிலையில சில சஹாபாக்கள் ஓடுனாங்க. அதுல யாரு? உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கிறார்கள். அப்ப இதுல இப்ப இப்படி ஓடினவங்களை பத்தி அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்றான். நீங்க பாருங்க, ஆல இம்ரான்ல 55வது வசனத்துல அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்ற பொழுது, இன்னல்லதீன தவல்லவ் மின்கும் யௌமல் தகல் ஜம்ஆனி, உங்களில் உஹதுடைய நாளன்று விரண்டோடினவர்கள் இருக்கிறார்களே, இன்னமஸ்தஸல்லஹும் ஷைத்தான் பிபாதி மா கஸபு, இது ஷைத்தானுடைய ஒரு தூண்டுதலா நடந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, வலகத் அஃபல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் என்ன செய்தான்? அவர்களை மன்னித்து விட்டான். இது யாரு சொன்னது? அல்லாஹ் திருமறையில் பதிவு செய்து விட்டான், அவர்களை மன்னித்து விட்டேன் என்று சொல்லிவிட்டான். அப்ப நீங்க பாருங்க, மக்களை குழப்பறதுக்காக வேண்டி தூண்டுவதற்காக வேண்டி இந்த பகுதி மறைக்கப்பட்டாச்சு. இப்ப எந்த பகுதி மட்டும் வருது? உஸ்மான் ஹலீஃபாவா இருக்கிறாரு, அவர் யாரு தெரியுமா? உஹதுல ஓடுனவர் தானே, மக்களை குழப்புறதுக்கு. அப்ப இப்படி பிரச்சனைகளை குழப்பங்களை கொண்டு வருகின்ற பொழுது, ஒருவரை பற்றி கெட்ட எண்ணங்களை கொண்டு வருகின்ற பொழுது, நாங்க என்ன மிச்சம் கவனமாக இருக்கிற தகவல்களை உள்வாங்குகின்ற பொழுது, சரியா? அப்ப அல்லாஹு தாலாவை மன்னித்து விட்டேன் என்று சொன்ன ஒரு மனிதரை குற்றமாக அவர்கள் மக்களிடத்திலே பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். சரி, இப்ப பைஅத்து ரிதுவான், இப்ப பைஅத்து ரிதுவான் என்று சொல்லுவாங்க, பைஅத்து ஷஜரான்னு சொல்லுவாங்க. சரியா? இது வந்து எப்ப நடந்துச்சுன்னு கேட்டால் ஹிஜ்ரி 6வது வருடம் நடக்குது. எப்ப நடக்குது? ஹிஜ்ரி 6வது வருடம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 சஹாபாக்களோட உம்ரா செய்வதற்காக வேண்டி போறாங்க. போற நேரத்தில் ஹுதைபியா எங்களுக்கு தெரியும். இப்ப என்ன இடம் அது? சுமைசி. இப்பயும் ஹுதைபியா தானே? இப்ப அந்த அந்த பழைய மக்கா ரோட்ல இருக்குது. இப்ப அடையாளம் காண்றதுக்கு சரி இருக்குதாங்க. இப்ப அந்த செக் பாயிண்ட் இருக்கிறது இல்லையா, அந்த ஏரியா இல்லையா?
பழைய செக் பாயிண்ட் இருக்கு சார். பழைய மக்கள் ரோட்டில் செக் பாயிண்ட் இருக்குல்ல.
ரைட், சரி. அப்ப அந்த ஹுதைபியா இடத்துக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கு பின்னால இப்ப அங்க மக்காவில இருந்து செய்தி வருது என்னன்னா, உங்களுக்கு உம்ரா செய்ய இயலாது செய்தி வருது. இப்ப செய்தி வந்த உடனே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேச்சுவார்த்தைக்காக அனுப்புறாங்க. எதுக்கு அனுப்புறாங்க? பேச்சுவார்த்தைக்காக அனுப்புறாங்க. பேசிட்டு வாங்க, நாங்க எல்லாம் ரெடி ஆயிட்டு வந்துட்டோம், நாங்க உம்ரா செய்யணும் அப்படின்னு. அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு போனவங்க வரல. ஒரு செய்தி மக்களுக்கு மத்தியில பரவிட்டேன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொண்டு விட்டார்கள். அப்ப பேச்சுவார்த்தைக்காக வேண்டி போன உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை கொன்று விட்டார்கள் என்ற செய்தி பரவுது. பரவுற நேரத்தில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மரத்துக்கு கீழால இருந்து ஒரு பையத் செய்கிறாங்க. பையத்னா சாதாரண பையத் இல்லை, மிகவுமே கடினமான வார்த்தை பிரயோகங்களும் கடினமான சில அர்த்தங்கள் கொண்ட பைஅத்தாக உடன்படிக்கையாக இருந்துச்சு. எப்படின்னா, நாங்க உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, ஆகவே நாங்க அனைவருமே யுத்தம் செய்து மரணிப்பதற்கு தயார் என்ற ஒரு பையத் நடக்குது. எங்க நடக்குது இது? ஒரு மரத்துக்கு கீழே நடக்குது. ஹுதைபியா இடத்துல ஒரு மரத்துக்கு கீழே நடக்குது. அப்ப கொஞ்ச நேரம் இருக்கு போல யார் வராங்க? உஸ்மான் ரலியல்லாஹு வந்துட்டாங்க. சரி, இந்த பைஅத் நடந்த அந்த தகவலை அல்லாஹு தாலா குர்ஆன்ல இவ்வாறு சொல்கிறான். லக்கத் ரதியல்லாஹு அனில் முஃமினீன், அல்லாஹு தாலா மூமின்களை பொருந்தி கொண்டான். இது யுபாயிஊனக தஹ்த ஷஜரா, ஒரு மரத்துக்கு கீழால அவங்க உங்கள்கிட்ட உடன்படிக்கை செய்தார்களே, அந்த மூமின்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். ஃபஅலிம மா ஃபீ குலூபிஹிம், அவருடைய உள்ளத்தில் இருப்பதை அல்லாஹ் அறிந்தான். அது உண்மையான உடன்படிக்கை. அவருடைய ஈமான் அந்த நேரத்தில் அவர்களுடைய உடன்படிக்கை செய்த அவர்களுடைய ஈமான் என்பதை அல்லாஹ் விளங்கி கொண்டான். ஃபஅன்ஸல ஸகீனத அலைஹிம், அல்லாஹ் என்ன செய்தான்? அவர்களுக்கு அமைதியை இறக்கினான். வஅஸாபஹும் ஃபத்ஹன் கரீபா, அவர்களுக்கு கூலியாக என்ன செய்தான்? பெரியதொரு வெற்றியை கொடுத்தான் என்பதை அல்லாஹ் தாலா பதிவு செய்தார். இது பைஅத்துர் ரிதுவான் நடந்த ஒரு முக்கியமான உடன்படிக்கை சம்பந்தமான ஒரு பகுதி. சரி, அப்ப இந்த ஹதீஸ்ல வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள் முனாஃபிக்குகள் பரப்பியது. இதில் நீங்க பார்த்தீங்கன்னா எதை குற்றச்சாட்டாக அவர்கள் வைத்தார்களோ அந்த குற்றச்சாட்டுகளும் அவர்கள் தவறாக நினைத்தது அனைத்துமே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பாகவே காணப்படுகிறது. சரி, அடுத்த ஹதீஸ், இது கடைசிக்கு முந்தின ஹதீஸ், இது கடைசி ஹதீஸா. அந்த ஹதீஸை நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம்.
வேற சஹாபாக்களுடைய சிறப்புகளில் வந்தது. இதை கருத்தை மட்டும் பார்த்துட்டு நாங்கள் விட்டுடுவோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, சைதன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹுத். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா உஹுது மலைக்கு ஏறுறாங்க. அவங்களோட யார் இருக்கிறாங்க? அபூபக்கர், உமர், உஸ்மான். இப்போ 3 பேரும் இருக்கிறாங்க. ஃபரஜஃப் என்ன செய்யுது? அந்த மலை ஆடுது. வகால உஸ்குன் உஹுத். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, உஹுதே அமைதியாக இருன்றாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, அதுன்னுஹு தரபஹு பிரிஜ்லிஹி. நான் நினைக்கிறேன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலால என்ன செஞ்சாங்க? மலைக்கு தட்டுனாங்க. காலால தட்டி சொன்னாங்க. தட்டி என்ன சொன்னாங்கண்டா, ஃபலைஸ அலைக இல்லா நபி, உன் மீது இருப்பது ஒரு நபி, ஒரு சித்திக், 2 ஷஹீதுகள் அப்படின்னா. நபி தெரியும் யார்? சித்திக் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. ஷஹீத் 2 ஷஹீதுகள் யாரு? உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுமா. சரி, அப்போ இந்த செய்தியை நாங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். அப்போ நாங்கள் இந்த ஹதீஸோட உஸ்மான் ரலியல்லாஹு சிறப்பு சம்பந்தமாக வந்த ஹதீஸ் தொகுப்பு சஹீஹுல் புகாரியில் முடியுது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாங்கள் அலி ரலியல்லாஹு அவர்களுடைய சிறப்பு சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ்களை நாங்கள் பார்ப்போம். வாஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.